தெய்வமே.
வா மாப்பிள்ள,
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, இந்த கலையாவும் நீ தந்த அருட்செல்வமே. அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே.
கடவுளை முத்தமிழ் தெய்வமே தத்துவ
வாங்க மாப்பிள்ள. ஏ பாடியா முடிச்சுக்கிட்டேன்.
சிந்தைகள் நீ இருந்தால் துணிவு உண்டாகும், சிரித்த முகம் கண்டால் கவலைகள் தீரும். சிந்தைகள் நீ இருந்தால் துணிவு உண்டாகும், சிரித்த முகம் கண்டால் கவலைகள் தீரும். என்னிருகை உன்னடிகள் வணங்கிடும் போது
சொல்லு
உன் பன்னிருகை முன்னிருந்து பாதுகாக்குமே. அழகுக்கு பொருள் கூறும் தெய்வமே, இந்த கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே. அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே.
சொல்லு சொல்லு. அருமையான சிந்து பைரவி ராக மாப்பிள்ளை. இந்த பாட்டை பாடின யாரு தெரியுமா?
உடையப்பா தேவன்.
உதவி பாத்தவர் யார்? என் மாப்பிள்ளை.
ஹலோ, இந்த மைக் ரொம்ப கம்மியா இருக்கு.
மாமா அப்படிம்பா.
அண்ணே அண்ணே
மாமனுக்கு டீ கொடுங்க பாப்பா. கவனிங்க. அப்பா உனக்கு ஆளாயினியல்லே எனலாமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
நெக்கி
உன்னை
சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
நிறைய பேர் பாடியிருக்காங்க சிந்து பைரவி ராகம் இது. சகம பதம பமகா பாமகம பமகா. உடைப்பாத்தவர் சிந்து ரொம்ப பிடிக்கும். இன்னொரு பெரிய மாப்பிள்ளை எனக்கு இருந்தார், எஸ் எஸ் ஆர்னு பேர். ஆமையா இது சேடப்பட்டி சூரிய நாராயண மகன் ராஜேந்திரன் எஸ் எஸ் ஆர்மாங்க. சிவாஜி கூட அவர் மாதிரி பேச முடியாது. அப்புறம் நல்லா பேசினவர். அப்புறம் சிவாஜி ஒத்துக்கிட்டாங்க. அவர் சொல்லுவாரு, உனக்கு சிந்து பைரவி ராகமே தெரியாதா?
ம் கணக்கா
உடை பார்த்தால சத்தம் போடுவாரு. இல்ல உடை பார்த்தால சத்தம் போடுவார்.
ஆ ஆ
இந்த சிந்து பைரவி சித்தப்பன் ஒருத்தர் பண்ணார், எம் கே தியாகராஜ பாபு. மின்னு மோகன கொடியிடையாள் அன்னமது பிடி நடையாள் புன்னகை தமிழ் பூங்கொடியாள் புவன சுந்தரியாள் வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ. டி எம் எஸ் சந்திரபாபு சேர்ந்து பண்ணாங்க தெரியுமா?
ம்
இந்த திண்ணை பேசு வீரரிடம் ஒரு கண்ணாடி அண்ணாச்சி, நாம ஒன்னாக இருக்கணும் அண்ணாச்சி. அவரு நம்ம அரியறேன், எந்த அரியறேன்? காரைக்குடி அரியறேன்னா அவர் யா பின்னணி பாடகர்.
பின்னணி பாடகர்
ஒவ்வொரு பூக்கள் என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகைகள் தன்னால் மூடிக்கொள்ளும். சின்ன கோயில் சித்ரா. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வில் நாள் போராடும் போர்க்களமே. நிறைய பாடியிருக்காங்க சிந்து பைரவில.
நிறைய இருக்குல்ல இந்த பேருல.
என் பெரிய மாமியா சின்னம்மா எல்லாம் பாடியிருக்காங்க. மாப்பிள்ளை வந்திருக்கிறாரு செல்லக்கங்கோட்டை.
சரி சொல்லுவாமா.
என் மாப்பிள்ளை சொந்த மாப்பிள்ளை, நீங்கள அந்நிய மாப்பிள்ளை.
சரி மாப்பிள்ளை வந்திருக்காரு. சரி ரைட்டு.
நீங்கள கொக்கா தங்கச்சி எனக்கு கொடுத்துருக்கீங்களா? இல்ல இல்ல, அவர் கொடுத்துருக்காருல்ல.
ஏற்கனவே
அப்படியா? அது
எங்க அண்ணன் யார்? விநாயகர் தொந்தி கணபதி. அவருக்கு எத்தனை பொண்டாட்டி?
அவருக்கு சித்தி புத்தி வெளியே போட்டிருக்க ரெண்டு கொண்டாட்டின்னு பதினஞ்சு கொண்டாட்டியா?
பதினஞ்சு பொண்டாட்டி மாப்பிள்ள. ஏ நீ கல்யாணத்துக்கு போயிருந்தாலும் தெரியும், கொப்பன் கல்யாணத்துக்கே உன்னை எவனும் கூப்பிடல, பத்திரிக்கை வைக்கல.
ஆமாமா சொல்லுங்க. எங்க பக்கத்துல?
எங்க அண்ணன் முதல் பன்னெண்டு பொண்டாட்டியை கட்டினாரு.
அது சரி.
மோதை பிரமோதை கேசினி காந்தை சுமுகை சுந்தரி நந்தினி சாருகாசை மனோரமை மங்களை சுமத்திமை காமதை. பன்னெண்டு பேரை கட்டினாரா? சும்மா இருந்தாரா?
ம் அது சரி.
இவர் தங்கச்சி ரெண்டு பேரை கட்டினார். அத சித்தி புத்தி பதினாலு ஆச்சா?
அது சரி. ஆமா
அப்புறம் சும்மா இருந்தாரா? ஏன் கேக்குற?
என்ன மாமா?
வல்ல பேர் ஒரு அரக்கி இருந்தா.
ஆமா
அந்த அரக்கி ஒரே மூக்குல மூணு கோடி பிள்ளைய பெற்றுக்கிட்டு இருந்தா.
ஆத்தாடியோ
வயிற்றுக்குள்ள அமிர்த கலசம் வச்சிருந்தா. அப்படின்னா மூணு கோடி வந்துடும்.
பத்தியெல்லாம்
பார்த்தாரு எங்க அண்ணன் விநாயகி, அரக்க பயிலாம் வர்றாங்களே, நிப்பாட்டனுமே நேரா போனார். யார்கிட்ட? வல்லபை கிட்ட.
வல்லமைகிட்ட.
வல்லபை, உன்னை நான் காதலிக்கிறேன் வல்லபை அப்படின்னாரு.
ஆஹா
வல்லபை என்ன பண்ண, ஆஹா விநாயகரே காதலிக்க மாட்டாரா, தேவலோகம் சரணாகதிடான்னு வந்தா பக்கத்துல.
சரி என்னது?
எங்க அண்ணன் கிட்ட இருக்க மாதிரி யார்கிட்ட இருக்கு? தும்பிக்க. அப்படி செந்துக்கா தூக்குனாரு. மடியில உட்கார வச்சாரு. என்ன மாப்பிள்ள? அப்படி தும்பி கையில உச்சந்தலையில இருந்து உள்ள அப்படி கொஞ்சிக்கிட்டே கீழே இறக்குனார் கைய. கடைசி சங்க தடவுனார். சங்க தடவுனார்.
சரி
தடவி சங்குக்குள்ள விட்டு புடுங்கிட்டார் அமிர்த கலசத்தை.
சூப்பர்.
அவர் சங்க அழைச்சிட்டார். அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இந்த வல்லபை விநாயகர். அது மட்டுமா, இன்னும் பொம்பளை வேணும்னு ஆத்தங்கர குழந்தைங்களை உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இருக்க, அம்மா மாதிரி பொண்ணு வேணும்னு. எங்க அண்ணன் எங்க அண்ணனுக்கு பொண்ணு கொடுத்தவரு. எங்க அண்ணனுக்கு மாப்பிள்ளை.
ஆமா உங்களுக்கு மாப்பிள்ளை தானே?
அப்ப எனக்கு மாப்பிள்ளை தானே, பங்காளி இல்லை எனக்கு.
மாப்பிள்ளை மாமா
சாதாரண மாப்பிள்ளையா அவரு?
ரொம்ப நெருக்கம்.
மாப்பிள்ளை பெருமையை சொன்னா விடிஞ்சு போயிருமே, நாலு நாள் ஆகுமியா. இப்ப நாளைக்கு நாடகத்துக்கு போக வேணாமா?
போகணும்.
ஒரு பெருமையை சொல்லவா? எங்க அப்பா ஈஸ்வரன் யாருக்கு பட்டம் கொடுத்தார்?
யாருக்கு கொடுத்தாரு?
எத்தனை பாட்டுக்காரர் இருக்கான் உலகத்துல?
ஆமா
பாட்டுக்கு நாரதர்னு சொன்னார்.
ஆமா
ஏன் சொன்னாரு? ராவணேஸ்வரர் பெரிய பாட்டுக்காரையா, பாடி காம்போதி ராகம் பாடி எங்க அப்பனையே மண்டையாட்ட வச்சான்.
ஆமா.
ஆஹான்னு. ஆனா அவன் வந்து அசுரகான சங்கீத பிரியன். அகத்தியர் இருக்காரே, பாடி பொதிய மலையில உருக வச்சான். அவன் நரகான சங்கீத பிரியன். அனுமாரு வானரகான சங்கீத பிரியன். தும்புரு தேவகான சங்கீத பிரியன். ஆனா மாப்பிள்ளை கந்தர்வகான சங்கீத பிரியன். ஒரு பெரிய பாட்டுக்காரனுக்கு எப்படி பட்டம் கொடுப்பாங்க தெரியுமா? கந்தர்வகான. நம்ம தமிழ்நாட்டை அந்த பேர் வாங்கினது யாரு? ஏழிசை மன்னர் எம் கே தியாகராஜ பாகவதர். ஒருத்தன் பட்டம் கொடுத்தாங்க, கந்தர்வகான ஏழிசை மன்னர் எம் கே தியாகராஜ பாகவதர். கேரளாவில் வாங்கினவன் K J Yesudas.
ஏசுதாஸ்.
அவன் கிறிஸ்துவன் ஐயா. அல்ல பாடினா ஐயப்பன் இறங்கிடுவான் ஐயா மலையை விட்டு, சபரிமலையை விட்டு. மாப்பிள்ளை அஞ்சரை காமிங்களை லேசா. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் அதிதீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அறுதி மர்தனம் நித்யநர்தனம் ஹரிஹராத்மஜம்
சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
ஐயப்பா. அது தமிழ், இது சமஸ்கிருதம் இல்லையா? என்ன ராத்துல பண்ண மத்தியமாவதி சரிம பனிசா சனி பமரி பமரி நிசா துள்ளி துள்ளி நீயாடுமா காளியம்மா.
மத்தியமாவது துள்ளி துள்ளி.
எங்க அம்மாவை சொல்றேன், எங்க அம்மா அப்படி ஆடினவையா, எங்க அம்மா மாதிரி எவ்வளவு ஆட முடியாது.
அம்மா தில்லை காளி.
தில்லை காளியம்மே. எங்க அப்பா ஈஸ்வரன் கூட ஆடினார், போட்டி நடந்துச்சு. கடைசி எங்க அப்பா என்ன பண்ணார் தெரியுமா?
என்ன மாமா பண்ணாரு?
இந்த காலை நட்டமா தூக்குனார். ஊழி கூத்து ஆண்டவன் நட்டமா தூக்குனா என்ன ஆக? சேனம் தெரியும் வெளியே. ஆம்பளைய காமிக்கலாம், பொம்பளை காமிக்க முடியுமா? எங்க அம்மாவை தூக்குனா இப்படி நிப்பாட்டிட்டான். ஆஹா நிப்பாட்டிட்டான். ஏண்டா காலை நட்டமா தூக்கி என்னை கெடுத்து விட்டியா, என்னை தோக்கடிச்சிட்டியா ம் அப்படின்னு தூக்கி போட்டு மீதி மீதி மிதிச்சாங்க அப்பனை ஈஸ்வரனை. காளியமே எங்க அப்பா ஈஸ்வரன் அத்தனை மிதி நெஞ்சிலே வாங்கினார். மிதி மிதி மிதின்னு அவ மிதிச்சு ஓஞ்ச உடனே காலை மெதுவா புடிச்சாரு. ஏன்டா காலை பிடிக்கிறேன் எங்க அம்மா காளியம்மா. காளியம்மா கால் வலிக்குமே, அதாண்டி மென்மையா பிடிக்கிறேன். அதை குருசியா முன்னாடி சமாதானம் ஆயிட்டாங்க. அது பெரியவங்களுக்கு எல்லாம் தெரியும், சொல்ல வேணாரு. அது எதுக்கு சொல்ல வர்றேன், அப்பேற்பட்ட ஒரு தாயி மாப்பிள்ளை வந்திருக்கிறாரு.
ஆமா ஆ
மாப்பிள்ளை அதாவது அது பொதுவா சொல்றேனே, இந்த இசை நாடக உலகத்துல இசை நாடக உலகத்துல நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். அதான் நான் சின்ன பையன் அப்படி உட்கார்ந்து பார்க்கும்போது டி ஆர் மகாலிங்க மாமாவும் எம் எம் மாரியப்பாவும் பாடுவாங்க. ரெண்டு பேர் நாரதர் நடிச்ச காலம் அது.
ஆமா ஆமா.
அவங்கள நடிக்கல, ஆனா பார்த்து வச்சு நல்லா பேசுவேன். அவரை மாமாமே அவர் சித்தப்பாமே. அடுத்து குட்டமருதப்பா சண்முக பிரியன், பேச்சுலையும் வல்லவங்க பாட்டுலையும் வல்லவங்க ஐயா.
குட்டமருதப்பா
குட்டமருதா நம்ம காரைக்குடியில் இருக்கான்ல முத்துக்குமாரன் அப்பா.
நம்ம. ஆமா, முத்துக்குமாரப்பா. ஆ ஆமா.
ஆமா, பயங்கரமான பாட்டுக்காரன்.
ஓ ரைட்டு.
ஆமா, மகாலிங்கத்துக்கு மேல பாடுவேன் இருந்தாலும், மகாலிங்கத்துக்கு மேல பாடுவேன் இருந்தாலும் அந்த தலைமுறை முடிஞ்சது.
வீடியோல பார்த்துருக்கோம் அவனை.
அடுத்து அப்படியே மதுரையில் வரிச்சூர் பழனியப்ப மலராங்கிய சிவஞானம் வந்தாங்க. அப்புறம் அந்த தலைமுறை அப்படியே முடிஞ்சது.
சரி,
அப்புறம் இன்னும் ரெண்டு மாப்பிள்ளைங்க வந்தாங்க.
அது யார் மாமா?
யாரு? நம்ம புதுக்கோட்டையில முத்தப்பா வந்தான், மதுரையில தமராக்கி ஆறுமுகம் வந்தான்.
ஆமா. ஓ ஆமா ஆமா
அந்த தலைமுறை முடிஞ்சது. அப்புறம் ரெண்டு நாரதர் இருந்தாங்க, அதையும் இருக்க சொல்லணும். அதுக்கு அடுத்த தலைமுறைன்னு பார்த்தா யாருமே இல்லாம இருக்கும் போது, அத்தா யாருமே இல்லையங்கும் போது வந்தான் ஒருத்தன் முத்துச்சிப்பி வந்தான்.
ஆமா ஆமா.
அதை தொடர்ந்து மாப்பிள்ளை அப்படியே இரட்டையாள மாப்பிள்ளை வெங்கடேஸ்வரன் வந்தா அப்படி.
உண்மை உண்மை உண்மை.
லாஸ்ட்
அப்ப மாப்பிள்ளை பாதை வேற மாதிரி போயிருச்சு. அவருக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் யாரு கேட்டாலும் சொல்லி கொடுப்பேன்.
ரைட் ரைட். எல்லாம்
மாப்பிள்ளை வரவேற்கணும் ஒரு வார்த்தை. மாப்பிள்ளை அஞ்சரை அங்கெங்கினாபடி
எக்கோங்க எக்கோங்க.
எங்குமே அலைந்திடுவாய், ஆன்மீக பணி சிறக்க அயராதே உழைத்திடுவாய். மயிலேறும் ராவுத்தன் என்னை தேடி பெருமைக்குரிய கவிகள் சலமாம் எனதருமை இந்த ஊருக்கே வந்துடுவாய். ராகத்தை அசைச்ச உன்னையே வாங்கி வாசி ஏறிய மாப்பிள்ள.
ஆமா
ஒரு சில பேர் தான் இருக்காங்க நாடக உலகத்துல. மத்த போய் போய் பூரா அஞ்சரை பெட்டியை கொண்டு வர்றேன். அதுல ஒரு ஆள் யாரா சம்பாண்டி ராஜசேகர். எப்படி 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 சனிதப மகரிச.
ஆமா.
இது பேர் ஆபேரி ராகம். ஏன் ராகமா நான் பாடுறேன், எங்க ஆத்தா சந்தோஷப்படணும்னு. இது பேர் வடநாட்டுக்கார பி பிளாஸ். என்ன மாப்பிள்ள நீங்க பாடுனீங்கல்ல, நிறைய பாட்டு பாடுனீங்க.
பி பிளாஸ். ஆமா ஆமா. ஆ
நதியோரும் நீயும் ஒரு நாணல் என்று நூலிட என்னிடம் சொல்லு, ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்லு, கடலலை கால்களை.
பி பிளாஸ்.
ஏகப்பட்ட ராகருக்கு பாட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
கவிதை அரங்கேறும் நேரம்.
மலர்கனிகள் பரிவாரும் தேகம்.
இதுல இந்த ராகத்துல மூணு வகை இருக்கு. ஒண்ணு செவ்வியல்.
ஆ
செவ்வியல் ஆலாபனம் வரும், பாட்டு வரும், சொரம் வரும்.
ஆமா.
வெள்ளைக்காரன் கிளாசிக்கல் அப்படின்னா என்ன மாப்பிள்ள?
கிளாசிக்கல் செவ்வியல்.
உதாரணமா குஞ்சு சலங்கை படத்துல ஜானகியம்மா பாட வாயில வச்சுட்டு ஊதுனார்ல நாதஸ்வரத்தை.
ஆ யாரு?
ஆ ஆ சிங்கார மாப்பிளையே வாவா, வெட்டையால வெங்கடேஸ்வர வாவா, உம்மை காணாமல் எல்லாவல் தீராதுவா சிங்கார தேவா, அது இந்த ஊரு நீலக்காளியே வாவா. உம்மை காணாமல் எல்லாவல் தீராதுவா இந்த ஊரு நீலக்காளியே வாவா. சகம பகி சிங்கார மாப்பிளையே வாவா. நிசனிதமமா காமகரி சனி பாணி சகம பாமகரி இதமமா கரி சிங்கார மாப்பிள வாவா. சோபா சோபா, பெருசுப்பா, பெரிய பாட்டு. நன்றி நன்றி, கைதட்ட மாப்பிள்ளைக்கு நன்றி. நம்ம நந்தினி இருக்கா இல்லையா, அவ பாட்டை கேட்டா கடை எல்லா மனப்பாடையும் விட கடைசி முத்திரடி வரல, முத்தாப்பு வரல, ஒரு ஆறு மணி மிருதம் வந்து செட் பண்ணிக்கப்பா அப்படின்னு. அப்ப நம்ம மோகன்தாஸ் இருக்கா இல்ல, உனக்கு என்ன அப்பா சித்தப்பேன் மாமா அந்த எனக்கு அந்த சுரமும் சொல்லி கொடுங்க, ஜதியும் சொல்லி கொடுங்க. கத்தி கரிசனி கரிசாரி சனிதபா சரிமுகா தத்தி தகிததி தகிததி தாக்கி தகதி தகிததி அவர் ரெண்டையும் சொல்லி கொடுத்தேன். ரொம்ப நன்றி மாமா. நல்லா
அந்த படத்தை வாசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா மாப்பிள்ளை சொல்லி கொடுத்து எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறேன் என் வேலை. என்ன மாப்பிள்ளை,
ஆமா, கற்றதை பிறர் அறிய நுகர், அதுதான் படித்தவருக்குரிய அன்றாட ஆமா, பேரு கட்டாயம், அந்த பேரு நிலைத்துக் கொண்டே இருக்கும்ல.
என் மாப்பிள்ளைக்கு நல்லா இருந்தா எனக்கு நல்லா இருந்தா, நீ நல்லா இருந்தா ஒரு நேரம் சோறு எனக்கு. என்ன மாப்பிள்ளை?
ஆமா, யார் யா சொன்னது?
ஏ இப்ப
இது ராஜா முகமது சொன்னாரியா, அவர் சொல்லி கொடுத்தாரு.
நம்ம மதுரை திண்டுக்கல் வந்திருந்தார் எஸ் பி பாலசுப்ரமணியம், பெரிய பாட்டுக்காரன் இல்லையா, வந்திருந்தார். ஏதாவது சந்திக்க வேண்டிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த பெரிய ஓனர் சொன்னார், அங்குலாசூர் முத்தையண்ணே, ராஜா முதல் பெரிய நாடகக்காரருங்க, நீங்க கஷ்டப்பட்டு பாடின பாட்டு எதுன்னு. எம்ஜிஆர் மேல நீ யார் யார் மேல பாடினீங்களோ அத்தனை பேரும் பாட்டையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு. பாடினவர் எம்ஜிஆர் மடியில உட்கார்ந்தவர் சொன்னார். அப்படியா, நான் உட்கார்ந்துருக்கேன், அந்த எந்திரிச்சு கும்பிடுறான் என்னைய. அண்ணா ராஜா மோகனா நன்னா இருப்பீங்களா நன்னா இருக்கீங்களா அண்ணா. ஆஹ் ஐயர் மாதிரி பேசினார்.
ரொம்ப மரியாதையானவர்.
இங்க பாடினா ரொம்ப மரியாதையானவன்.
ஆமா ஆமா,
ஒரு நுழையும் போதே புள்ளைய அஞ்சு மாசம் புள்ளைய வெளியே கொண்டு வர மாதிரி பேசுறாங்க. அவர் கேட்கிற மகனுக்கு என்னையா சம்பளம் தரணும் எஸ்பிபி சரணுக்கு. அண்ணா உங்க பையன் எஸ்பிபி சரண், என் பையன் இல்லன்னா அண்ணா நீங்க குடுக்குற காசை கொடுக்கண்ணா, அண்ணா நீ குடுக்காட்டியும் பரவாயில்லன்னாங்கிறான். அப்படி உழுகுற மாதிரி பேசுறாங்க, தேன் உழுகுற மாதிரி.
எவ்வளவு பணி.
பாடினா நான் பாட்டுல பாட்டு கஷ்டமான ஒரு பாட்டுன்னா சங்கீத ஜாதி முல்லை. சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, என்ன ராகம்? ரேவதி. சரிம பனிசா சனி பமரி பமரி ச. கேரளாக்காரன் கொண்டாடுவாங்க அந்த ராகத்தை. ஏன்? ஆனந்தம் ஆனந்த ஆனந்தம் ஜெகதானந்தம் ரேவதி ராகம். ஐயர்கள் நேரம் வேற ஊதுவாங்க. ஓம் சுக்லாம் பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம். இந்த ரேவதி ராகம். முஸ்லீம்கள் ஊதுவாங்க பள்ளிவாசல்ல.
எப்படி?
அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். ராகம் ஒண்ணுதான் மாப்பிள்ள, ரேவதி ராகம்.
ஓ,
பெருமையான விஷயம் நிறைய இருக்கு. நம்ம வண்ண வீரமணி பண்ணார்ல, அறந்தாங்கியிலே காளியம்மா, காரக்குடியிலே கொப்புடைய நாயகி அம்மா, திண்டுக்கல்லிலே கோட்டை மாரியம்மா, மதுரையிலே மீனாட்சி அம்மா அம்மா அம்மா. இது ஒரு பாதி அந்த பாட்டு, மறுபாதி நன்றி மாப்பிள்ள.
யாழ்ப்பாண ஐயா
மறு இது சிம்மேந்திர மத்தியமா.
சிவபுராணத்தை இதுல தானே பண்ணாரு.
ஆமா, பின்ன இல்லையா?
நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க,
இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கே.
பள்ளியாண்ட குருமடி தந்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க.
சீரார் திருப்பெருந்துறை வாழும் தேவனடி வாழ்க, ஆறாத இன்பம் அருளும் மலை வாழ்கே. பாண்டவெல்லாம் போய் சேர்த்தேன் மாப்பிள்ள.
ஆமா.
இந்த அடுத்து சிம்மேந்திர மத்தியமா அந்த குயிலே குயிலே சிம்மேந்திர மத்தியம். நம்ம நாடக கலைஞர்கள் தப்பா ராகம் மட்டும் பாடிடக்கூடாது, ஸ்வரமும் பாடிடக்கூடாது. அவன் கேரளாக்கு போய் நம்ம சங்கீதம் லேசா சொல்லிடுவேன், கூத்தாடி பயலுக அப்படிங்க வராது அப்படின்னு. ஆமா மாப்பிள்ள, அதுதான் முத்துச்சி தப்பு செஞ்சிருக்கேன் திருத்திக்கிறான்னு. அது மாதிரி யார் தவறு செஞ்சாலும் தனியா போய் நான் சொல்லிடுவேன், திருத்திக்க மாப்பிள்ளன்றது. அருமை அருமை அருமை. நல்ல நம்ம கதைக்கு வருவான் மாப்பிள்ள வந்திருக்கிறார். இதே ராக வரவேற்போம். வாழ வழி காட்டிடுவார் எங்கள் அண்ணா, வையகத்தில் பேரறிஞன் எங்கள் அண்ணா. எந்த அண்ணா?
எந்த அண்ணா?
எந்த அண்ணா?
எந்த அண்ணா?
விநாயகர் அண்ணா. நானிலம் போற்றுகின்ற நாரத முனியே, நாராயணா என்ற பாரத முனியே. கரண்ட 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 கிராமிய இசை.
வானவரும் உன்னை வணங்கிடுவார், பரமது கேட்டு உந்தன் அடிபணிவார், தானவரும் உனக்கு இணங்கிடுவார், தரணியிலே உனக்கு ஈடிணையா. நானிலம் போற்றுகின்ற நாரதமுனியே, நாராயணா என்று பாரதமுனியே, நீரும் எங்கெங்கே சென்றீரோ, நேராக ஏதேனு கண்டீரோ கண்டீரோ, நிகழ்க்கும் எனக்கதனை நலமாக, நிகழ்க்கும் எனக்கதனை நலமாக. எனக்கு வயிறார சோறு போட்டு காசு தர்ற இந்த ஊர் வாழ்ந்திடவே வளமாக. நானிலம் போற்றுகின்ற நாரதமுனியே, நாராயணா என்று வெங்கையாளர் நாரதமுனியே, நாரதமுனியே.
சபாஷ்.
நன்றி மாப்பிள்ள.
ஆ ஆ
மாப்பிள்ள வந்திருக்கிற என்ன விஷயம் கேட்போம். என்ன மாப்பிள்ள விஷயம்?
கந்தபெருமானுக்கென்று கனி கண்டு வந்திருக்கிறேன்.
கனியா?
ஆமா ஆமா.
ஏன் மாப்பிள்ள மாமே நல்லா இருக்க பொருட்கள் ஏன் மாப்பிள்ள இப்படித்தான் முதல்ல கனியை கொண்டு வந்தீங்க, கனியை கொண்டு வந்தீங்க, கனியை கொண்டு வந்து கனியை எங்க அப்பன் கிட்ட கொடுத்தீங்க.
ஏன் உங்களுக்கு என்ன
என்ன கனி மாப்பிள்ள அது? ஞானப்பழம்.
ஞானப்பழம்?
நீ ஞானப்பழம் பார்த்திருக்கியா? நீ யானை பழம் தான் பார்த்திருப்ப. கொண்டு கோயில்ல யானை அட்டிட்டாங்கிட்டே ஆடுதும்ல, அதான் பார்த்திருப்பீங்க. எனக்கா வேணும் எனக்கா வேணும்னு நானே எங்க அண்ணன் விநாயகனை சண்டை போட்டுக்கிட்டோம்.
ஆமா
எப்ப சொன்னார், டேய் கணபதி, டேய் சுப்பிரமணியா, எவன் இந்த உலகத்தை முதல்ல சுத்தி வருவீங்களா அப்படின்னு ஞானப்பழம்னார். மாமி உடனே ஏறுனேன். மயில்ல தான் மயில் தாங்கிச்சான்னு கேக்குறியா? அன்னைக்கு சின்ன பையனா இருந்தேன், என்ன ஏறுனா பிரியாணி தான். உலகத்தையே சுத்தினேன், கனி கிடைக்கல. அம்மா என்னடா உலகம் உலகம் தான்டா அம்மையை பெண் சொல்லி எங்க அம்மா அப்பாவை சுத்தி வர வச்சு கனியை வாங்கி எங்க அண்ணன் கிட்ட கொடுத்துட்டாங்க அத்தனை பேரும்.
ஆமா.
நான் என்ன பண்ணேன் தெரியுமா? கோவம் வந்துருச்சு. அடிச்சே முட்டை கட்டேன் கொட்டை உடுத்த கையகால கோமண துணியோட பண்டாரமா பரதேசியா பழனியில் நிக்கிற மாதிரி மாமி நிலம் ஆயிடுச்சு. ஏன் சொல்ல வர்றேன், மாப்பிள்ளை கொண்டு வந்து கனியால கொண்டு கோமண துணி தான் மிச்சம்.
ஆமா.
வர்ற பயம் பூரா பஞ்சாமிர்தத்தை என் மேல ஊத்தி வழி வழின்னு வலிச்சு ஒரு தொடையவே காலி பண்ணி பாதி குண்டியை சுரண்டிட்டாங்க. நல்ல வேலை அப்படி ஆயிராம இதை கண்டு வந்தேன்.
அப்படி இல்லாமல் ஆதியிலே கொண்டு வந்த கனி, அதனால் தங்களுக்கு ஒரு படைவீடு கிட்டியது.
சரி,
இன்று கண்டு வந்திருக்கக்கூடிய கனியினால் மேலும் ஒரு பெருமை காத்துக் கொண்டிருக்கிறது முருகா.
இன்னொன்னா இன்னொரு வீடு கிடைக்க போகுது மாமனுக்கு.
ஆமா ஆமா, வீடு இருக்குல்ல,
அது கண்டு வந்து கனியா கனியா மாப்பிள்ள
பாத்தியலா? பொம்பளை பிள்ளைய பார்த்து வந்திருக்கேன்.
பொம்பளை பிள்ளையா? ஏ யார் யாவ?
வள்ளி,
எந்த வள்ளியா? முருக வள்ளியா? இல்ல சோழ வள்ளியா? இல்ல கற்பக வள்ளியா?
சுந்தரவள்ளி.
மதுரை சுந்தரவள்ளி செத்து போனால.
ஆதியிலே கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கிறது.
ஆதியில கொடுத்த வாக்குன்னா யார் கொடுத்தேன்?
அமிர்தவள்ளி, சுந்தரவள்ளி என்று இருவர்கள்.
அட ஆமா மாப்பிள்ள, எங்க மாமியா மகளுக்கு ரெண்டு பேரு அமிர்தவள்ளிய
ஆமா, ரெண்டு பேர் கொடுத்த வாக்கின்படி திருப்பரங்குன்றத்தை மனமுடித்து விட்டீர். மூத்தவளை
திருப்பரங்குன்றத்தை கட்டிக்கிட்டேன்.
இளையவளை பார்த்து வந்திருக்கேன்.
சின்னவ என் மாமியா மக சின்னவ.
ஆமா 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 ஆமா
இப்ப நீ அவகிட்ட தான் போயிட்டு வர்றியா?
ஆமா, அவர்கிட்ட நான் போயிட்டு வரேன். இப்ப நீங்க போங்க.
நல்லா இருந்துச்சா?
ஆனா ஏங்க எங்கெங்க அந்த பிள்ளை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைலாம் அப்படி ஒண்ணும் சரியில்லை.
நல்லா இருந்துச்சா? ஏ போனையே நல்லா இருந்துச்சாயா? வரவேற்பு எப்படியா இருந்துச்சுன்னு கேட்டீங்க. யதார்த்த ஏ நான் யதார்த்தவாதி, எனக்கு பேசவே தெரியாதியா.
ஆமா ஆமா, நீங்க ரொம்ப யதார்த்தவாதிதான்.
போய் என்ன சொன்னீங்க?
முருகப்பெருமானை திருமணம் செய்து கொள் என்று முடியாதுன்ட்டு அவங்களை கட்டிக்கிறதுக்கு அப்படியே வந்து நிக்கிறான்.
சரின்னு இருப்பால. ஏய்யா என்னை கட்டிக்க மாட்டேன்னா?
ஏன்னா பிடிக்கலையா அவங்கள?
எந்த பொண்டாட்டி தான் புருஷனை புடிச்சிருக்குங்கிற?
ஆமா, இருக்கிற எட்டு எட்டு எப்படி சொல்லுதுன்னு தான் தெரியல.
அந்த அது அங்கிட்டு தான் போயிருக்கும்பா.
இப்ப
எட்டு ஒண்ணு அடிக்குது, ஒண்ணு மிதிக்குது, ஒண்ணு கடிக்குது, ஒண்ணு உதைக்குது, ஒண்ணு துவைக்குது, எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ ஆ சமாளிச்சுட்டு ஆமா ஆமா
எட்டு பொண்டாட்டிகளையும் கொஞ்சம் கூட மான வெக்கம் சூடு சொரணம் இருக்கவே கூடாது மாப்பிள்ள.
ஆமா ஆமா, எட்டு பேர் எட்டு பேர் தான் கல்யாணம் பண்ணா எங்கிட்ட இருக்கிறது.
இருந்தா சண்டை வந்துடும்டா. அடிக்கிறியா அடி, உதைக்கிறியா உத, வைக்கிறியா வையு, தூக்கி போய் மிதிக்கிறியா மீதி, என்ன என்னால செய்யு. கொஞ்ச நேரம் தான் பொண்டாட்டி கோவம்லாம் அப்புறம் சரியாயிரும். நம்ம புருஷன் தானே, சரி சரி அப்படின்னு ஆயிரும்.
ஆ
இணைஞ்சு போயிடணும் மாப்பிள்ள.
அதாவது நீங்க என்ன பண்றீங்கன்னா வேடுவராக சென்று அவர்கள் குலமரபு குன்றாது அன்னவளை
சரி அது சரி. உங்களை என்ன கேட்டா
என்னைய கூட்டி கொடுப்பேன் கேட்டாங்க.
அந்த வேலைக்கு தனியா சம்பளம் அதிகம்.
எது என்னது?
நீ சம்பாதிட்டி நீ பத்து ஹார்மோனியம் வச்சு அமுக்கு, அப்படி சம்பாதிக்க முடியாது. அந்த வேலை பார்க்கறதே நிறைய சம்பாதிக்க. நானே அடுத்த வருஷம் அதான் செய்யலாம் இருக்கேன்.
ஐயா ஐயா.
நம்ம பீர்க்கலக்காடு இருக்குல்ல, தாண்டி குழந்தை வேல்பட்டின்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல அந்த ஊர் சாமி இறங்கி பூசாரி மேல எனக்கு வீர அபிமன்யு நாடகம் வேணும்னுச்சு.
ஓ, ஆமா ஆமா,
அது எவனுக்கு தெரியாது. திண்டுக்கல் அந்த காலம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாணிக்க ஏஜென்ட் கிட்ட சொல்லி, மாணிக்க திண்டுக்கல் ஐ விஜயா கிட்ட சொல்லி, பாடி வர சரி மாப்பிள்ள, நீங்க பாடலையா?
ம்,
சரி சரி போய் மாப்பிள்ள போயிட்டு வாங்க, நல்லா இருங்க மாப்பிள்ள. சரி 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 மாப்பிள்ள, சரி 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 நல்லா இருங்க. என்னாச்சு, கத்து கொடுத்து எல்லா பேருக்கும் ஒரு செட்டா போயிட்டு இருக்கோம்.
ஆ,
பீர்க்கலக்காடை தாண்ட முடியல, கூட்டம் அடைஞ்சு நிக்குதியா, தாண்ட முடியல. வேணும் பாக்குறதுல போக முடியும்.
ஆமா,
என்னடா புது கூட்டமா இருக்குன்னு எட்டி பாக்குறேன். ஒரு பொம்பளை ஜட்டி புறாவோட அப்படி ஆடிக்கிட்டு இருக்கா, சின்ன வயசு பிள்ளை. ஆடலும் பாடலும் நடக்குதா? அந்த ஊருக்கார ரசிகர் நிறைய இருக்காங்க நமக்கு. அட போலீஸ்காரரை கூப்பிட்டு, ஐயா கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க ஐயா, நாங்க போகணும் நேரமாச்சு ஐயான்னு சொல்லி. அப்பதான் நினைச்சேன், காளியாத்தா என் வள்ளி திருமணத்துக்கு கூட்டம் கூட மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுவேன்? நம்ம கதைக்கு வருவோம். ஆ காளியாத்தாங்களை பாடிருக்கலாமோ மாப்பிள்ள? அஞ்சரவி நாடு நலம் பெறுக, என் நாட்டு மக்கள் நலம் பெறவே இந்த ஊரிலே கோயில் கொண்டவளே என் குலதெய்வமே நீலக்காளியம்மா, அம்மா உன்னிடம் ராஜா முகமது இருக்க ஏந்துகின்றேனே, ஏந்திய கைகளையே வெறுங்கையாக ஆக்காது, நல்ல வரங்களையே நல்ல வரங்களையே உன் மகனுக்கு வாரி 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 வழங்குவாயே பத்திரகாளியே. திண்டுக்கல் ஒரு காளியம்மன் கோயில், இது பள்ளிவாசல் காளியம்மன் கோயில். அம்மா பள்ளிவாசல் போடாங்க. எனக்கு பத்து வயசு அப்ப, அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது நான் பள்ளிவாசல் காளியம்மன் கோயிலுக்குள்ள வந்து மூணு மணி நேரம் அம்மாவே பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆறு டு ஒன்பது இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
சரி.
இந்த பூசாரி வேளார் ஜாதிக்காரரு, நான் மாப்பிள்ளை சாமி சூடம் காமிக்கட்டுமா பார், வீட்டுக்கு போகும்போது காமிங்க அப்படிமே.
சரி.
மூணு மணி நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அம்மா வச்ச கண்ணு வாங்காம. இந்த பூசாரி பூசாரி சொல்லுவார், ஏ ஆத்தா ஏ ஆத்தா இங்க பாரு, குடியான பை பிள்ளைகள்லாம் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறாங்க, அர்ச்சனை வீட்டு பிள்ளைகளும் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறாங்க, முஸ்லீம் வீட்டு பிள்ளை இவர் சம்பந்தம்லாம் ஒன்னையே பாக்குதுவார், வெறுங்கைய விட்டுறாத வாரி கொடு.
என்ன சொல்லுவாரு? சரி சரி.
வாரி கொடுத்தா காமராஜ் நாடார்ல இருந்து கலைஞர்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து தளபதி வரைக்கும் எத்தனை எல்லாத்தையும் விருது வாங்க வச்சான்.
ஆனாங்க.
ஆமா வாங்க வச்சா குன்றக்குடி அடிகளாரு இறந்து போனவர், வாரியார் எல்லாத்தையும் விருது வாங்க வச்சா, எல்லா பாட்டையும் தெரிய வச்சா, எல்லா நாடகமும் தெரிய வச்சா. எல்லா நாடகம் தெரிஞ்சவன் எவன்டானா ராஜா முகமது. ராத்தா காளியம்மா. காளியம்மனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை. காளியம்மனிடம் இந்த ஊர் நீல காளியிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்வதில்லை. உரிமையுடன் கேட்டு பாருங்கள், உரிமையுடன் கேட்டு பாருங்கள், அவள் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. அம்மனிடம் காளி அம்மனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்வதில்லை. ஆமையா இல்லை என்று சொல்லுவதும் இல்லாதவள், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவள், இல்லாத கருணை இல்லையே, இந்த பற்றி எழுதுறவை கேட்கின்றவள், கேட்கின்றவள், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவள். அம்மனிடம் காளியாயிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்வதில்லை.
ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவள், அல்ல துன்ப துயரங்களை கிள்ளி எறிபவள். ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவள், அல்ல துன்ப துயரங்களை கிள்ளி எறிபவள். ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவள், அல்ல துன்ப துயரங்களை கிள்ளி எறிபவள். பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவள், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவள் என் அம்மா. அல்லப்படும் மாந்தர்களே அயராதீர்கள், காளியம்மன் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவளிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள்.
சொல்லி காட்டுங்கள்.
அம்மா, நாங்கள் எங்கு சென்றாலும் எந்நேரமானாலும் எவ்வேளையானாலும் முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் உச்சியிலும் பூமியிலும் நீ இருந்து எங்களை காப்பாற்றம்மா என்று கையேந்துங்கள். யமதர்ம எட்டி நிற்பான். தலைவன் அங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவள், தரணியெல்லாம் நிறைந்து நிற்கும் மகா வல்லவள். அம்மனிடம் இட்டனூர் நீலக்காளியிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்வதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவள் கொட்டி தந்தை கூடுவதில்லை. காளி அம்மனிடம் கையேந்துங்கள்.
மாமா இங்கே நிக்குது போய் ஜம்முன்னு.
ஜோசியக்காரன் சொல்றேன், நீ என்னைக்கோ செத்து இருக்கணுமே என்ன? நான் ஏன்டா சாவேன்? காளியம்மா திருசூலத்தோட நிற்கும் போது யமதர்மன் பக்கத்துல வருவானடா.
எப்படி வருவாரு?
ஆத்தா, நாங்க அறிஞ்சு அறியாம தெரிஞ்சும் தெரியாம புரிஞ்சும் புரியாம செஞ்ச எல்லா குற்றத்தையும் மன்னிச்சிருந்தா எங்களை காப்பாத்துத்தா காப்பாத்துத்தா காப்பாத்துத்தா. மட்டுமா மாப்பிள்ள? நான் வர்றேன்.
போயிட்டு வாமா, போயிட்டு வாமா.